Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க மட்டும் ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சபையோரே, இந்த இடத்திலே தேவன் என்னை நிறுத்தின மேலான கிருபைகளுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அதோடு மாத்திரமல்ல, இந்த ஆறாவது வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை செய்த மேலான கிருபைகளுக்காக நான் தேவனுக்கும், இன்னும் இந்த வாய்ப்பளித்ததான அருமையான ஐயா, இன்னும் லோக்கல் விஸ்தேத்தர்கள் சபையார் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியை கூறிக்கொள்கிறேன். அல்லேலூயா. ஆறாவது வார்த்தை யாராவது வாசியுங்கள். பத்தொன்பது, யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம், அந்த சுவிசேஷம் பத்தொன்பதுல அதில் முப்பதாவது வசனத்தை. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி, முடிந்தது. சமையல் முடிஞ்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிஞ்சதும் நம்ம சாப்பாடு ரெடியா இருக்கு இல்லையா? அப்ப முடிந்தது. இந்த முடிந்தது என்றது ஒரு வெற்றியின் வார்த்தை, ஒரு ஒரு சொல் வார்த்தையாக காணப்படுகிறது. அது ஒரு வெற்றியின் வார்த்தை, ஒரு வெற்றி பெருமிதத்தை கொண்டு வருகிறதான ஒரு வார்த்தை. அது புன்னகையின் வார்த்தை, அது ஜெய கம்பீரமான வார்த்தை, ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிற ஒரு வார்த்தை. அல்லேலூயா. அப்போ அது ஒரு புன்னகையின் வார்த்தை. உதாரணமாக ஒரு மூன்று நபர்களை முன்பதாக நான் வைத்து ஒரு வித்தியாசமாக நாம் என்று பார்ப்போம். ஒரு டாக்டரை, ஒரு மருத்துவரை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு மருத்துவர் அருமையான ஒரு நல்ல ஒரு பெரிதான ஒரு டா ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகின்றது. அது எரு எதிர்பாராத விதமாக பெரிய ஆபரேஷன், அதில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லி அவர் அவ்விதமாக அங்கலாய்ப்போடு, அவர் ஒரு பயத்தோடு காணப்படுகிறார். அந்த ஆபரேஷனை நடத்தி முடிக்கிறார். இந்த இந்த நோயாளி அவன் தப்புவானா தப்ப மாட்டானா என்கிற ஒரு திகிலோடு அந்த ஆபரேஷன் செய்து முடிந்து வரும்போது அந்த நோயாளி பிழைத்த பிற்பாடு அவருடைய மனதிலே, அவருடைய முகத்திலே ஒரு புன்னகை உருவாகிறது. அவருடைய முகத்திலே ஒரு புன்னகை உருவாகும் போது அப்போது அவன் சொல்கிறார், இந்த ஆபரேஷன் சக்சஸ், நல்ல முறையிலே செய்து முடித்து விட்டேன், நல்ல முறையிலே ஆபரேஷன் முடிந்து விட்டது. அவருடைய முகத்திலே இருக்கிறதான அந்த புன்னகையின் மூலமாக அவர் புன்னகைக்கிறார், அவர் அவர் அந்த சந்தோஷம் அடைகிறார். அதோடு மாத்திரமல்ல, தன்னுடைய அந்த நோயாளியை சந்தோஷப்படுத்துகிறார், தன்னோடு கூட இருக்கிறவர்களையும் சந்தோஷப்படுத்துகிறார் அந்த டாக்டர். அது மாத்திரமல்ல, அங்கே நான் பார்க்கிறதான வேளையில இந்த டாக்டர் அந்த நோயாளியை குணப்படுத்தி நல்ல முறை வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கிறது போல அங்கே பார்க்கிறோம், அவர் மகிழ்ச்சி அடைகிறார், அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சி அடைகிறது, அங்கே இருக்கிறவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் இயேசு அற்புதங்களை செய்த போது அங்கே முறுமுறுத்தார்கள். தேவாலயத்தில் சென்று இயேசு அற்புதங்களை செய்த போது அங்கே முறுமுறுத்தார்கள். ஏன் முறுத்தார் முறுமுறுத்தார்கள் என்று சொன்னால், ஓய்வு நாட்களிலே அவர் அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். ஓய்வு நாட்களிலே அங்கே சூம்பின ஒரு கையை உடையவனை அவர் தொட்டு சுகமாக்கினார். அப்போது முறுமுறுக்கின்றார்கள். ஒரு நன்மை செய்கிறார், அப்போது அங்கே முறுமுறுக்கின்றார்கள். எப்படி முறுமுறுத்தார்கள் என்று சொன்னால், அங்கே பார்க்கிறதான வேளையிலே இயேசுவை அந்த சூம்பின கையை உடையவனை பார்த்து நீ கையை நீட்டி என்று சொல்லும் போது அவன் சொஸ்தமாகிறான். அங்கே முறுமுறுக்கிறார்கள். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், ஓய்வு நாளுக்கும் தேவன் ஆண்டவராய் இருக்கின்றார். ஹல்லேலூயா. ஓய்வு நாளுக்கும் தேவன் ஆண்டவராய் இருக்கிறார். ஆகவே அந்த நோயாளியை கர்த்தர் குணமாக்குகிறார். திமிர்வாதக்காரனை தூக்கி கொண்டு வந்தவரை குணமாக்குகிறார். ஆனால் அங்கே சபையில இருக்கிறவர்கள் முறுமுறுக்கின்றார்கள். அங்கே பார்க்கிறதான வேளையில அங்கே பார்க்கிறதான வேளையில அங்கே முறுமுறுக்கிறார்கள். உலகம் உலகத்தின் டாக்டர் செய்கிறதான போது அங்கே மனமகிழ்ச்சி உண்டாகிறது. ஆண்டவராகிய கிறிஸ்து அங்கே சபைகளிலே செய்யும் போது முறுமுறுக்கை உண்டாகிறது. சூம்பின கையை உடையவனை கருத்தை நீட்டி என்று சொல்லும் போது அவர்கள் முறுமுறுப்புறவர்களாய் பரிசேயர்களும் சதுசேயர்களும் வெளியே சென்று இவரை கொலை செய்வதற்காக திட்ட ஆலோசனை பண்ணினார்கள் என்று சொல்லி மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. இன்னும் இரண்டாவதாக பார்க்கும்போது ஒரு ராஜ ஜெய கம்பீரம். ஒரு ராஜா வந்து ஒரு போர் செய்வதற்காக தன்னுடைய போர் படைகளோடு போர் வீரர்களோடு அங்கே கடந்து செல்கிறதான வேளையிலே அவர் அந்த எதிரியான போர் அந்த ராஜாவோடு அந்த எதிரி எதிரிகளோடு அவர் போரிட்டு அந்த நல்ல வெற்றியை காணும் போது ஒரு ராஜ ஜெய கம்பீரத்தை அந்த போர் ராஜாவும் அந்த போர் வீரர்களுமாக ஆர்ப்பரிக்கின்றார்கள். அந்த ஆர்ப்பரிக்கிறதான வேளையில அந்த அங்கே பார்க்கிறதான வேளையில அந்த அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள், ராஜாவோடு ஆர்ப்பரிக்கிறார்கள், அந்த சந்தோஷத்தை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். போர் நன்றாக முடிந்தது, நல்ல வெற்றி எங்களுக்கு கிடைத்தது, நல்ல வெற்றியை கிடைத்தது மாத்திரமல்லாமல் நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறதான வேளையில அப்போதும் கூட ஒரு போராட்டம் அங்கே நடக்கிறது. கெத்செமனே தோட்டத்திலே பார்க்கும்போது அங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறதான வேளையில இயேசுவை வந்து அவர் பிடிக்கிறதான வேளையில பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதை அவன் வெட்டுகிறான். யாரு? அவரோடு கூட இந்த சீசரில் ஒருவன். அந்த வெட்டுகிறதான வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பட்டயத்தை உன் உரையிலே போடு, உன் பட்டயத்தை உன்னுடைய உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தால் மரித்து போவான் என்று சொல்கிறார். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு சமாதான ஒரு போரை அங்கே பார்க்கிறோம். ஒரு சமாதானம் உள்ள ஒரு போர். கொஞ்சம் நாம் யோசித்து பார்ப்போமே. ஆண்டவர் அந்த அவனை பார்த்து சொல்கிறார், நான் நினைத்தால் நான் நினைத்தால் பனிரெண்டு லோகிய லேகியோனுக்கு அதிகமான தேவ தூதர்களை அவர் என்னிடத்தில் அனுப்ப வல்லவராய் இருக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. பனிரெண்டு லேகியோன் என்று இந்த வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஒரு லேகியோனுக்கு முன்னூறு தேவ தூதர்கள் உண்டு என்று நான் சொல்லவில்லை, நான் ஒரு புத்தகத்தில் படித்ததை நான் சொல்கிறேன். ஒரு லேகியோனுக்கு முன்னூறு தே மூவாயிரம் தேவ தூதர்கள் உண்டு என்று. அந்த மூவாயிரம் தேவ தூதர்கள் வைத்து அந்த பனிரெண்டு லேகியோனை அவர் வரவழைத்தார் என்று சொன்னால் முப்பத்தி ஆறாயிரம் தேவ தூதர்கள் அந்த இடத்துல வரும்போது வந்து அந்த போரை அவர்கள் அந்த பிரதான ஆசாரியரோ அல்லது அந்த யூத மார்க்கத்தார்களோடு யுத்தம் பண்ணி இருந்தால் இன்று நாம் இப்படிப்பட்டதான ஒரு ஆராதனையை நாம் நடத்தி இருக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்காக தான் ஆண்டவர் சொன்னார், நான் நினைத்தால் பனிரெண்டு லேகியோனுக்கு விடவும் அதிகமான தூதர்களை இங்கே வரவழைக்க முடியும். ஆகவே உன்னுடைய பட்டயத்தை நீ உரையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தால் மரிப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் அவர் அவ்விதமாக இருக்கும்போது அவர் யோவான் எழுதின புஸ்தகத்திலே பார்க்கும்போது, நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? யாரை தேடுகிறீர்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் தேடுகிறோம். அவர் நான் தான் என்று சொல்ல போது அவர்கள் கீழே பின்னிட்டு திரும்பி விழுந்தார்கள் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்க முடியும். அங்கே பின்னிட்டு திரும்பி விழுந்தார்கள் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்க முடியும். ஆகவே அவர் அந்த அந்த சாதாரண அந்த பெரிய ஒரு போராட்டம் வரக்கூடியதான அந்த சூழ்நிலையிலே அந்த காது வெட்டப்பட்டதான அந்த சூழ்நிலை இருந்த போது அன்பாக எடுத்து அந்த காதை ஒட்ட வைத்து அவ்விதமாக ஒரு அன்பின் ஒரு போராட்டத்தை, அன்பின் ஒரு ஜெயத்தை அவர் அன்போடு அங்கே நடப்பிக்கிறார். அன்போடு அவர் நடப்பிக்கவில்லை என்று சொன்னால் அங்கே மாறு மாறு யுத்தங்கள் தான் நடைபெற்றிருக்கும் என்று சொல்லி நாம் அங்கே அறிந்து கொள்ள வேண்டும். இன்று இன்னும் மூன்றாவதாக பார்க்கும்போது ஒரு சமாதானம். ஒரு சிற்பியானவன் ஒரு கல்லை எடுத்து அவன் செதுக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில ஒரு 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 அவன் என்னத்தை அவன் எதிர்நோக்கி கொண்டிருப்பான். அவனுடைய வாழ்க்கையில ஒரு எதிர்நோக்கம் இருக்கும். இந்த சிலையை நான் எத்தனை நாளாக அல்லது ஒரு பெரிய ஒரு பலகையோ அல்லது பெரிய ஒரு மரத்தை எடுத்து அவன் செதுக்கி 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 பல மாதங்களாக செதுக்கி செதுக்கி அது ஒரு அவன் பிரியப்பட்டதான அவன் கண்களுக்கு அழகான ஒரு சிலையாக வருகிற வரைக்கும் அவன் செதுக்கும் போது அந்த செதுக்கி அது சிலையாக மாறும்போது அவர்களுடைய கண்களுக்கு அது அழகாக இருக்கும்போது அவன் சந்தோஷப்படுகிறான்.
இது நான் சொன்ன நேர்த்தியாக செவ்வையாக செய்து முடித்தேன். அதிலே ஒரு சந்தோஷத்தை அவன் அடைகிறான். அந்த சந்தோஷத்தின் மூலமாக இவ்வளவு நாட்களாக நான் செய்த பலன் நன்றாக முடிந்தது என்று சொல்லி அவன் அவ்விதமாக அவன் தன்னை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஒரு மனமகிழ்ச்சியோடு அவன் தன்னை பாவித்துக் கொள்கிறான். ஆகவேதான் ஆண்டவர் ஒரு களிமண்ணை, ஒரு மண்ணினாலே இந்த உலகத்திலே இந்த மனுஷனை அவர் உருவாக படைத்தார், அழகாக படைத்தார், அழகாக அவர் சிருஷ்டித்தார். மண்ணினாலே சிருஷ்டித்து ஒரு பொம்மையை போல சிருஷ்டித்து அதுக்கு ஒரு சுவாசத்தை ஊதி ஒரு மனிதனாக மாற்றின அதே மனிதன் தான் இன்று ஆண்டவரை சிலுவையிலே அறைவதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். அதே ஆண்டவரை தான் இன்று மனிதன் சிலுவையை தூக்கி அவருடைய தோளிலே சுமர சுமந்து வைக்க வைத்து அவரை தோ தோளிலே சுமக்க சொல்லி அவரை அவ்விதமாக சிலுவையை சுமக்க வைக்கிறார்கள். அவர் அலைந்து அவ்விதமாக சென்று கொண்டிருக்கிறார். அந்த சீரேனா ஊராகிய அந்த அந்த சீமோனை அழைத்து சிலுவையை அவர் தோளிலே கொடுத்த பிற்பாடு அங்கே அநேக ஜன கூட்டங்கள், அநேக ஜனங்கள் அங்கே நின்று அவரை பார்த்து கொண்டிருக்கிறதான வேளையிலே அவர் அவ்விதமாக சொல்கிறார். அந்த சீமோன் அந்த அந்த சிலுவையை அவர் சுமந்து கொண்டு செல்கிறார். இவர் திரும்பி பார்க்கிறார். ஒவ்வொரு ஜனங்களும் அப்படிமாய் காணப்படுகிறது. ஒவ்வொரு ஜனங்களும் ஒவ்வொரு சகோதரிகள் அங்கே வேதம் சொல்லப்படுகிறது, அநேக ஸ்திரீகள் அங்கே அழுகையோடு நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் முகமாய் திரும்பி பார்த்து, எருசலேம் குமாரத்திகளே, எனக்காக நீங்கள் அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் வந்து சொன்னால் அவர்கள் என்னை திரும்ப விடப்போவதில்லை. நீங்கள் வந்து சொன்னால் அவர்கள் என்னை விடுவிக்க விடுவதில்லை. ஆகவே இது தேவனுடைய திட்டமாய் காணப்படுகிறது, தேவனுடைய நீதியாய் காணப்படுகிறது. ஆகவே நீங்கள் எவ்வளவு அழுதாலும் என்னை விடுதலை செய்வர் ஒருவரும் இல்லை. என் பிதாவின் சித்தத்தின் நிறைவேறத்தக்கதான வழிகளை நான் செய்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே எனக்காக நீங்கள் அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அழுங்கள் என்று சொல்லி அவ்விதமாக சொல்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்ன பார்க்கிறதான வேளையிலே அந்த சில் நான் பார்க்கிறதான வேளையிலே அந்த போர் சேவகரின் காதை ஒட்டுகிறது வந்து அதுதான் அவர் ஊழிய பாதையிலே செய்ததான கடைசி அற்புதம். அல்லேலூயா. அவர் கடைசி அற்புதம் அதுதான். அந்த போர் சேவகருடைய காதை ஒட்ட வைக்கிறது தான் அவருடைய கடைசி அற்புதம். அந்த அற்புதத்துக்கு அற்பாது அவர் சிலுவையில் நின்று பேசின கடைசி வார்த்தை ஒப்புவிக்கிறதான அந்த வார்த்தை. இதை அனைத்துமே நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இங்கே நாம் பார்க்கிறதான வேளையிலே அவர் அவர் அவ்விதமாக சொல்கிறார், பச்சை மரத்துக்கு இந்த பாடு என்று சொன்னால் பட்டமரமாகிய உங்களுக்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லேலூயா, அல்லேலூயா. பச்சை மரமாக இருக்கிற எனக்கு இந்த பாடு என்று சொன்னால் பட்டமரமாகிய உங்களுக்கு என்ன செய்வார்கள்? அதை நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
அதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அதை நினைத்து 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 ஒவ்வொரு நாளும் நாம் கண்ணீர் வடித்து சிலுவை நிழலிலே நாம் இருக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை அவர் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கின்றார். அவர் எவைகளை செய்து முடித்தார்? அவர் எவைகளை செய்து முடித்தார்? தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறினது. தீர்க்க தரிசன வார்த்தைகளை நிறைவேற்றி முடித்தார். ஆதியாகமம் மூன்று பதினைந்து, கலாத்தியர் நாலு ஐந்திலே, ஏசாயா ஏழு பதினாலு ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும்போது அங்கே ஸ்திரீயின் வித்தாய் இருப்பார், கன்னியின் வயிற்றிலே உருவாகுவார் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்க முடியும். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே மீகா ஐந்து பன்னிரண்டு ஆகிய வசனங்களை நாம் பார்க்க முடியும். யூதாகிலே யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே அவர் தோன்றுவார், அவர் யூதா ராஜ சிங்கமாக மாறுவார். மத்தேயு இரண்டு ஆறுல சொல்லப்படுகிறது, அவர் தாவீதின் வேராய் இருப்பார். யோவான் ஏழு நாற்பத்தி ரெண்டுல சொல்லப்படுகிறது, அவர் தாவீதின் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கும்போது வெளிப்படுத்தல் அஞ்சாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, பிறக்கும் முன்னே அவர் பேரிடப்படுவார். யோ மத்தேயு ஒன்று இருபத்திலே ஒன்றிலே சொல்லப்படுகிறது, யூதா கோத்திரத்து சிங்கமாய் அவர் வீற்றிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் யூதா கோத்திரத்து சிங்கமாக அவர் வீற்றிருப்பார் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக அவர் மூன்று அவர் பார்க்கும்போது பனிரெண்டு வயதிலே தேவாலயத்துக்கு கடந்து செல்கிறார். முப்பது வயதிலே அவர் ஞானஸ்நானம் எடுக்கிறார். முப்பத்தி மூன்று மூன்றரை வருட காலம் அவர் ஊழியங்களை செய்கிறார். அவர்கள் ஊழியங்களை செய்து வருகிறதா நாட்களில் சிலுவை குறித்ததான பாடுகளை அவர் தரிசனங்கள அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பத்தொன்பது, இன்னும் வெளிப்படுத்தல் ஐந்து ஐந்து, இப்படிப்பட்டதான அந்த வசனங்களில் உள்ள தீர்க்க தரிசனங்களை நிறைவேறத்தக்கதான காரியங்களை அவர் அனுதினமும் செய்து கொண்டே இருந்தார். யோவான் பதினேழு நாலில் அவ்விதமாக சொல்லப்படுகிறது, பூமியிலே உம்மை மகிமைப்படுத்தினேன், நீர் எனக்கு நியமித்த காரியங்களை கிரியைகளை செய்து முடித்தேன் என்று சொல்லி அவர் அவ்விதமாக வெற்றி குரலோடு அவர் சொல்லுகிறார். பூமியிலே உம்மை மகிமைப்படுத்தின நாட்கள் நீர் எனக்கு நியமித்து தந்த நாட்களை நான் வெற்றியோடு, அந்த கிரியைகளை நான் வெற்றியோடு செய்து முடித்தேன் என்று சொல்லி அவ்விதமாய் சொல்லுகிறார். இரண்டாவதாக பார்க்கும்போது அவர் சரீர பாடுகளோடு காணப்பட்டார். கெத்செமனே தோட்டத்திலே அவர் சொல்லுகிறார், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டிருக்கிறது என்று சொல்லி. யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாற்பத்தி நான்காம் அதிகார வசனம் சொல்லப்படுகிறது, என் வேர்வை இரத்தத்தின் பெருந்துள்ளியாய் தரையிலே விழுந்தது என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது.
அங்கே பார்க்கிறோம். அவருடைய சரீர பாடுகளை குறித்து இன்னும் பார்க்க முடியும். சரீர பாடுகளில் தன் மாம்சத்தை கிழிக்கும்படி ஒப்பு கொடுத்தார். தன் ரத்தம் எல்லாம் சிந்தும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தார். அவருடைய எலும்புகள் முறிக்கப்படவில்லை என்று சங்கீதம் முப்பத்தி நாலு இருபதுல சொல்லப்படுகிறது. யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஆறுல சொல்லப்படுகிறது. அவருடைய ஒரு எலும்பு கூட முறிக்கப்படவில்லை என்கிறதான தீர்க்க தரிசனம் அங்கே நிறைவேறுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அது மாத்திரமல்ல, அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் மாத்திரமல்ல, தன்னையே ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தன்னையே அவர் ஜீவ பலியாக அந்த இடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். எபிரேயர் பத்தொன்பது இருபத்தி ரெண்டுல சொல்லப்படுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. அந்த பாவ மன்னிப்பாக்காக அவர் தன்னையே அந்த சிலுவையில ஒப்பு கொடுக்கிறார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுல நான் வாசிக்கும் போது அங்கே பார்க்க முடியும், ரத்தம் சிந்துதல் இல்ல. யாராவது வாசிங்கள், எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி அந்த ஒரு வார்த்தையை, அந்த ஒரு வசனத்தை, அந்த ஒரு தீர்க்க தரிசனத்தை அவர் தனக்கு முன்பதாக வைத்து, இனி இந்த ஜனங்கள் மத்தியிலே ரத்தம் சிந்துதல் ஆகாது, இந்த ஜனங்களுக்கு ஒரு ரத்தம் சிந்துதல் உண்டாகாது. எனவே அவர் இந்த அந்த நாட்களிலே பாவங்களை அறிக்கையிட்டு முறையிடுவதற்காக, தங்களை பாவங்களை போக்குவதற்காக அவர் ஆடுகளையோ மாடுகளையோ புறா குஞ்சுகளை கொண்டு அவர் பலியாக செலுத்தி தன் குற்றங்களை சமாதானப்படுத்திக் கொண்டு மீண்டும் மீண்டும் பாவத்துக்குள்ளாக அவர்கள் இருந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். பாவத்துக்குள்ளாக மீண்டுமாக விழுந்து போய்கொண்டே இருந்தார்கள். ஆகவேதான் இந்த பாவ ஜனங்கள் இந்த ஜனங்கள் பாவத்திலே மீண்டும் மீண்டும் விழுகிறார்களே என்று சொல்லி இவர்களை மீட்பதற்காக நான் என் சொந்த மகனையே இந்த உலகத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி பிதாவானவர் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அவர் அனுப்புவித்து அவர் தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதற்கு அடையாளமாக இந்த ஜனங்கள் செய்கிறதான பாவ பலிகளுக்கு காரணமாக, இன்னும் பாவ நிவாரண பலியாக, அவர் குற்ற நிவாரண பலியாக அவர் இனி இந்த உலகத்தில் இந்த மனுஷன் இந்த மாட்டை இனி பலி செலுத்த வேண்டாம், ஆட்டை பலி செலுத்த வேண்டாம், புறா குஞ்சுகளை கர்த்தருக்கு முன்பதாக பலி செலுத்த வேண்டாம். ஆக இவர்களுக்கு முன்பதாக பலி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் என் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அல்லேலூயா. என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்திக்கப்பட சிந்தவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் ரட்சிப்பு வராது, இந்த உலகத்தில் மீட்பு உண்டாகாது, இந்த உலகத்தில் சமாதானம் உண்டாகாது. ஆகவேதான் இந்த பாவ நிவாரண பலியாக அவர் தன்னையே இந்த உலகத்துக்கு ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அங்கே மரணத்தை அவர் ஏதுவாக கொண்டார். மரணத்தை சொந்தமாக்கி கொண்டார். மரணத்தை தனக்கு சொந்தமாக கொண்டு படுத்தப்பதினாலே நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு மரணமோ யூதர்கள் வாயிலாக அங்கே நடைபெற்றது என்று சொல்லி நாம் அறிகிறோம். ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வந்தது மாத்திரமல்ல, அந்த பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அதே பாவிகள் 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 என்று சொல்கிறதான அந்த ஜனங்கள் மூலமாக சிலுவையில் அறைக்கப்பட்டார். அந்த சிலுவையில் அறையப்பட்டது மாத்திரமல்ல, அவர் பாவ நிவாரண பலியாக தன் ரத்தத்தை சிந்தினபடியினாலே மூன்றாம் நாள் மீண்டுமாக உயிர் தெழுந்து நமக்காக இன்றும் தேவனோடு பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்காக இன்றும் தேவனோடு பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறபடியினால நாம் அவருடைய சமூகத்தின் நேராக நம்ம ஒப்பு கொடுத்து அங்கே நாம் ஜெயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் அவர் மரணத்தின் மூலமாக அவர் ஜெயத்தை எடுத்தார். அவர் மரண வாசலை திறந்தார். பரத்துக்கும் பாதாளத்துக்கும் உள்ள திறவுகோலை அவர் தம் கைகளிலே எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த திறவுகோலை தன் வசமாக்கி கொண்டார். ஆகவேதான் அவர் திறவுகோலை எடுத்து ஜெயமாக மாற்றி கொடுத்தார். அந்த ரோம் அரசாங்கத்திற்கு, அந்த ரோம் மக்களுக்கு, அந்த உலகத்துக்கு, இந்த தேசம் முழுவதுக்கும் அவர் தன்னை அதிகாரம் உடையவராக காட்டி கொடுத்தார். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டுல சொல்லப்படுகிறது. ஒருபோதும் அவர் நமக்காக இன்றும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த சங்கீதக்காரன் சொல்ல போது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னது போல அவர் செய்து முடிந்து போகிறவர் அல்ல, முடித்து காட்டுகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் ஒருபோதும் முடிந்து போகிறவர் அல்ல, அவர் முடித்து நிறைவேற்றி காட்டுகிறவர். ஆகவேதான் நாம் இன்று ஜீவனோடு கூட இருந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். சந்தோஷத்தோடு கூட இருந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். தேவனாக தேவனோடு ஐக்கியப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அவரோடு உறவாடி கொண்டிருக்கின்றோம். அவரோடு நித்திய நித்தியமான காரியங்களை, நித்திய நித்தியமான செயல்களை நாம் இன்றும் செய்து கொண்டிருக்கின்றோம். அவரோடு உபவாசம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்? நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய தலைமுறைகளுக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாமே தாழ்த்தி அவருடைய சமூகத்துக்கு நேராக ஒப்பு கொடுப்போம். அவர் ஒருபோதும் முடிந்து போகிறவர் அல்ல, முடித்து நிறைவேற்றுகிறவரும் அல்ல. அவர் தேவனாக இருந்தும் கூட, அவர் தேவனாக இருந்தும் நூறு சதவிகிதம் மனிதனாகவே வாழ்ந்து சாதனை படைத்தார். அல்லேலூயா. அவர் தேவனாக இருந்தும் அவர் நூறு சதவிகிதமும் மனிதனாக வாழ்ந்து அவர் சாதனை படைத்தார். அந்த சாதனையை நாமும் கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்னேறாக வைத்து சாதனையாக மாறுவோம். சாதனைகளை படைப்போம். ஊழியங்களுக்காக நாம் ஒத்துழைப்போம். தேவன் தாமே வார்த்தைகள் மூலமாய் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.